மக்களே, இங்கே பாருங்க.
இல்லைங்க, நீங்கள் இல்லை ஒரு நிமிஷம், நீங்களே இப்போ நீங்களே இல்லை இன்சார்ஜ் இல்லையா?
நான் வந்து ஒரு ஏற்காட்டில் ஒரு இடம் சும்மா பார்க்க வந்தோம்.
ரைட். இல்லை இல்லை, நான் நான் அவரை நான் என்ன பேசுறேன்னா பொதுவாக பேச வரேன் நான்.
தம்பிக்கு ஸ்கூல் சேர்த்துருக்கு வந்துட்டு அங்கே வந்து பார்த்துட்டு பாருங்க,
அவரை விடுங்க, பொதுவாக நீங்கள் நீங்கள் பேசுங்க. நான் கேட்குறேன், நான் கேட்குறேன்.
பார்த்துட்டு இந்த இடங்களையெல்லாம் என்னன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சும்மா சுற்றி பார்க்கலான்னு வந்தோம்.
நாலு நாள் நாலு நாள் ஆச்சு.
யாருது என்னன்னே தெரியல, சும்மா உள்ளே வந்திருக்கோம் பார்க்கலான்ட்டு.
கார் எடுத்துகிட்டே விட்டுருமா? எப்படின்னு கேட்குறேன்.
பாருங்க, நல்லா இருக்கா?
வேறு மேலே ஏதாவது மெயில் போடணுமா? மேலே மெயில் போடணுமா? அட்வைசர் எப்படி கால் பண்ண மாட்டேங்கிறாரு?
பார்த்தீங்களா எப்படி இருக்குது காடு? இதெல்லாம் மாடு வந்தாலும் வர வாய்ப்பு இருக்குது. ஓ, மாமரம் கொட்டை போட்டுட்ருக்காங்க. மாமரம். ஆடு மேயுது பாருங்க, ஆடு மேயுது. ம், பார்த்தீங்களா இந்த இடமெல்லாம் ஆடு மேயுது.